ஸ்கூல் படத்தின் பூஜை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் லேபில் நடைபெற்றது. விழாவிலே நடிகர் யோகிபாபு, காமெடி நடிகர் சாம்ஸ், இன்னும் பல திரை பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள்.
ஆ போயிடலாம். ஆ ஓகே. ஆ ஓகே.
சரியாக ஒன்பது மணி அளவிலே துவங்கப்பட்ட அந்த பூஜை ஒரு மணி நேரத்தில் பூஜை முடிந்தது. விழாவுக்கு தாமதமாக வந்த யோகிபாபு, சாம்ஸ் அவர்களை பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். நீங்கள் நடிக்கக்கூடிய படங்களுக்கு நீங்கள் பூஜைக்கும் ஆடியோ லான்ச் போன்ற பட ப்ரமோஷன்களுக்கு வருவதில்லை என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எனக்கு நேரம் காலம் ஒத்துழைக்கவில்லை, ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறேன், அதனால் வர முடியலை அப்படின்னு ஒரு தகவலை சொன்னார் யோகி பாபு அவர்கள். மற்றும் நான் லீடு கேரக்டர் பண்ணுற படங்களில் வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துப்பேன், என்னை பற்றி தவறான வதந்திகள் பரப்பணும் அப்படின்னு நிறைய பேர் காத்திருக்காங்க, என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம பல பேர் வந்து தப்பான செய்தியெல்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரியும் நியூஸை ஷேர் பண்ணிக்கிட்டார் யோகி பாபு. பட் இருந்தாலும் இப்போது பயங்கரமாக டே நைட் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார். இருந்தாலும் அவர் நடித்த படத்துக்கான ப்ரமோஷனுக்கு கண்டிப்பாக அவர் வந்து தான் ஆகணும். அது அப்போ தான் அந்த படம் அந்த முதலீடு செய்த அந்த தயாரிப்பாளருக்கு போட்ட பணம் வந்து சேரும். அதை தான் பத்திரிகையாளர்கள் கேள்வியாக கேட்டாங்க. அதுக்கு வந்து மழுப்பலோட பதில் சொன்னார். அதுக்கப்புறம் கேள்விகள் போய் கொண்டிருக்கும் பொழுதே ராமர் கோவில் விழாவிலே நீங்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு சரியாக பதில் சொல்லாமல் உடனடியாக கிளம்பி சென்றார் யோகி பாபு அவர்கள். இன்றைக்கு ஒரு மனுஷன் வளர்கிறதுக்கு, அடுத்த இலக்கை அடையிறதுக்கு நமக்கு வந்து ஊன்றுகோலாக இருக்கிறவங்க வந்து அந்த படத்தினுடைய இயக்குனரும் தயாரிப்பாளரும் தான். ஆனால் அவங்க படத்தில் நடித்து சம்பளம் வாங்கிட்டு படம் முடிஞ்ச உடனே நீ எப்படியாவது போ அப்படின்னு தெருவில் விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது.
ஆ பேசுங்க. ஆ ஆ டக்குனு குடிண்ணா.
பல பேர் வந்து அவங்க நடித்த படத்தோட ப்ரமோஷனுக்கே வர்றது கிடையாது. இது வந்து ரொம்ப நாளாகவே பேசும் பொருளாகவே இருக்குது. சமீபத்தில் கூட சிங்கப்பூர் சலூன் அப்படின்ற படத்துக்கு அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் வரல.
அண்ணா கொஞ்சம் கை மாறிட்டு. ஆ ஓகேண்ணா.
அப்போ வந்து ஹீரோ ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு மனசு வலியோடு சொன்னார், என் படத்தில் நடிக்கும்போது அவங்க வெளி உலகுக்கு தெரியாத ஒரு நடிகையாக இருந்தாங்க.
ஆனால் இப்போ வந்து விஜயோட கோட் புது படத்தில் நடிக்கிறாங்க. அப்படி நடிக்கும்போது அவங்க பிரபலமாயிட்டாங்க, அதனால் இது போன்ற விழாக்களில் அவங்க கலந்து கொள்வதில்லை அப்படின்னு சொன்னார். பல பேர் ஷூட்டிங்கில் இருக்காங்க, காரணம் சொல்கிறாங்க, ஓகே. இன்னும் வீட்டில் ஃப்ரீயாகவே இருக்கிறவங்க கூட எதுக்கு நம்ம போகணும், அங்கே போனால் என்ன சம்பளமாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு பல பேர் கலந்துக்கிறதில்ல. இதனாலே பல படங்கள் ஓடுறதில்ல. தயவு செய்து நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அவங்க கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
அந்த சார் அந்த சைடு சார், அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு வந்துருங்க
உங்களுக்கு எப்படி நடிக்கணுன்ற கனவோ அதை மாதிரி அவங்களுக்கு இயக்கணுன்ற கனவு, ஒருத்தர் தயாரிக்கணுன்ற கனவு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குது. இந்த கனவுல மண்ணள்ளி போட்டுறாமல் வாங்கின சம்பளம் சம்பளம் வாங்கினது ஜீரணம் ஆகிற மாதிரி அவருடைய படத்தோட ப்ரொமோஷன் உள்ள அவ்வளோ கலந்துங்க.
சார். நீங்கள் கொஞ்சம் நல்லா சார் சைடு சார், நான் ஒயிட் ஆ ஒயிட் கிடைக்கும் சார். ஆ
யோகிபாபு கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டதுக்கு சொன்னார், லேடி கேரக்டரில் பண்ணால் நான் கண்டிப்பாக வந்து ப்ரொமோஷனில் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ சமீப காலமாகவே பல காமெடி நடிகர்களும் சரி, ஹீரோ ஹீரோயினும் சரி ப்ரொமோஷன் விழாவில் கலந்துக்கிறது இல்லை.
இன்னும் கொஞ்சம் திரும்ப சார். ஆ ஓகே சார், ஓகே சார்.
அது ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது.
அண்ணா இங்கே சார், சார்
இந்த படம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு.
இந்த சைடு, இந்த லாஸ்ட்.
இந்த படத்தில் யோகிபாபு வந்து ஒரு ஹெட்மாஸ்டர் நடிக்கிறாரு. இன்னும் பல திரை பிரபலங்கள் நடிக்கிறாங்க. சாம்ஸ், யோகிபாபு, புது கதாநாயகி, அப்புறம் வந்து நம்ம கே எஸ் ரவிக்குமார் சார், இன்னும் பலர் நடிக்கிறாங்க. படத்தோட பூஜை அன்னைக்கு தான் போட்டாங்க. பிரசாத் லேப்பில் நடந்துச்சு.
ஏன் ஷேக் ஆகுறான்?
பரவாயில்ல, லேட்டாக வந்தாலும் வந்து கலந்துக்கிட்டார் மனுஷன். அதுவே ஒரு சந்தோஷம் தான். பட் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கும்ல.
மதிக்க மாட்டாரு. அங்க ரெடியா நிக்குது பாரு.
Thank you. Cinema சாட்டை நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
அப்படி போட்டுருங்க.